இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான மஇகா கட்சி தேர்தல் கடந்த மாதங்களில் நடைபெற்று முடிந்தது. இதில் கட்சியின் நியமன பொறுப்புகளுக்கு யார் நியமிக்கப்படுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு பரவலாக இருந்தது. இந்நிலையில் அப்புதிய நிர்வாகம் குறித்து கட்சி தலைமைத்துவத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வகையில் கட்சியின் நியமன உதவித் தலைவராக டத்தோஸ்ரீ வேல்பாரி இருக்கும் நிலையில் தற்போது மற்றொரு உதவித் தலைவராக தான்ஸ்ரீ ராமசாமி நியமிக்கப்பட்டுள்ளார். டத்தோ ஆனந்தன் கட்சியின் தலைமை செயலாளராக ஏற்கனவே நியமிக்கப்பட்டுள்ளார். அதேவேளையில் டத்தோ சிவக்குமார் கட்சியின் புதிய பொருளாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். டத்தோ ஏ கே ராமலிங்கம் தகவல் பிரிவு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் சிவசுப்பிரமணியம் தேசிய ஊடகப் பிரிவு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். மஇகா கட்டடக்குழு தலைவராக டத்தோ ரவிச்சந்திரன் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் தேசிய அமைப்பு செயலாளராக டத்தோ முனியாண்டி, தேசிய வியூக அதிகாரியாக டத்தோ தினாலன், நிர்வாக செயலாளராக டத்தோ ஏ டி குமாரராஜா ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் Dato Asokan, Dato Murugaiah, Dato Nelson ஆகியோர் கட்சியின் உதவித் தலைவராக வெற்றி பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.